அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மதியம் சாப்பாடுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை விசேஷமான சாப்பாடுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இங்கே வந்து நெய்ச்சோறு, கேரட்டு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்லா புதினா மல்லி எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக நல்லா அருமையான வாசம் அடிக்க கல்யாண கல்யாணம் விட்டு நெய்ச்சோறு செஞ்சுருக்கேன். சூப்பராக மணக்கும். சரியா? இங்கே வந்து மட்டன் குழம்பு வச்சுருக்கு. மட்டன் குழம்பு பாருங்கள், வேறு லெவல் வந்து இது வந்து மணக்க மணக்க மசாலா அரைச்சி வச்ச மட்டன் குழம்பு பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நல்லா மசாலாலாம் போட்டு சூப்பராக அருமையாக ஒரு மட்டன் குழம்பு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து நல்ல டேஸ்ட்டு, நல்ல எம்மியான டேஸ்ட்டு, கார சாரமெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே வேறு லெவல் பாருங்கள். உருளைக்கிழங்கு, இது வந்து மட்டன். சரியா? காலையிலே போயிட்டு கீரை வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த கீரை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். சரியா மக்களே? இது நல்லா டேஸ்ட்டாக எம்மையாக இருக்குது. நல்லா சூப்பரான ஒரு கீரை குழம்பு மக்களே. ஓகே, இங்கே வந்து வழமை போல் இந்த ஜிர்ஜிர், இது வந்து வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும், நாட்டில் இருக்கா இல்லைன்னு தெரியாது. இது ஜிர்ஜிர் வச்சுருக்கேன். நல்லா சுத் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் சாப்பிட்றது. இது வந்து வெங்காயம், இந்த வெள்ளை வெங்காயம் இது வந்து வெளிநாட்டில் அரபிக்காரவங்க தான் சாப்பிடுவாங்க. இந்த இதுவும் இந்த கீரை ஜிர்ஜிர் கீரையும் இந்த வந்து இந்த வெ உள்ளி, வெள்ளை உள்ளி. நான் வந்து இந்த கீரை சிறு பசலை, நம்ம நாட்டில் தண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க, அதுதான் இன்றைக்கு நான் பருப்பில் போட்டு குழம்பு வச்சுருக்கேன் இந்த கீரை மக்களே. சரியாக அது சாப்பிடணும்னு நினச்சிருக்கு வந்து வெளிநாட்டில் வந்து பச்சை தான் சாப்பிடுவாங்க. நான் கீரையில் போ பருப்பு போட்டு செஞ்சேன். சரியாக சூப்பராக இருக்கும். இவ்வளோ தான் மக்கள் எங்கள் வீட்டு இன்றைக்கி நல்ல விசேஷமான ஸ்பெஷலான சாப்பாடு, வேறு லெவல். ஓகே மக்களே, மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? நாங்கள் சாப்பிட்டு வரோம். சரி, ஓகே, பை பாய்.